கண் திருஷ்டி தொல்லை நீங்கள் என்ன பண்ணணும்? நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறோம் இல்லைம்மா வெள்ளிக்கிழமையில, அதில் வெண்கடுகு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த வெண்கடுகு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை போட்டு தீப தூப ஆராதனை கெட நட பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த திஷ்டியை போக்கும். அதுக்கு அடுத்து நம்ம சா ஞாயிற்றுக்கிழமையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, வரமிளகா, உப்பு, தெரு மண், அப்புறம் தலைமுடி, இதை எல்லாத்தையும் வச்சு ஒரு டப்பாவில் கூட வச்சு அதில் உள்ள பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் வச்சு நம்ம சுற்றி டே வாரம்னா ஒரு நாள் அதை வச்சு போட்டு கொளுத்திட்டோம்னா நமக்கு திஷ்டி இருக்காது. வெண்கடுகு கண்டிப்பாக நீங்கள் தீப தூப அந்த ஆராதனை போடும்போது வீட்டு ஃபுல்லாக அதை வந்து சாம்பிராணியை காட்டிட்டு சாமி காட்டிட்டு அதில் வெண்கடுகை போட்டு வீடு ஃபுல்லாக காட்டுங்க. கண் திருஷ்டி இருந்தால் எடுத்துரும். இதுதாம்மா. இதை நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் எந்த ஒரு திருஷ்டியும் இருக்காது. அந்த வெண்கடுகு போட்டோம்னா இருக்காது. அதை செஞ்சு பலனடைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you.